வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் ஜான்சனாவுடைய ஃபைனல் எபிசோடு வரைக்கும் அவர் எப்போ எப்போ வருவார் அப்படிங்கிற அப்டேட் நமக்கு கிடச்சிருச்சு. டபிள்யூ சொல்லிட்டாங்க. ஏஜேலி உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பாக ஆஃபரில் ஆசைப்பட்டிருக்காங்க. இதே மாதிரி Brock Lesnarோட சேலரி, சோலோ சிங்கோவா ஜேக்கப் ஃபேட்டோலாம் எங்கே போனாங்க, அண்ட் சின்ஸ்கே நாக்கமோரோ பற்றின ஒரு மிகப்பெரிய அப்டேட் கிடச்சிருக்குது. வாங்க இன்றைக்கான ரெஸ்லிங் செய்திகளை பற்றி பார்க்கலாம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் போகிற ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் இல்லை, ஏஜே லீ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன் அவங்க டபிள்யூ விட்டு போய் மீண்டும் டபிள்யூக்கு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா, அதாவது ஸ்மாக்டவுன் முடிஞ்சதுக்கப்புறமா பெகிலிஜோடைய இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் வந்து ரிங்கில் இருந்திருக்கும். அந்த சாம்பியன்ஷிப்பை எடுத்து இது எனக்கு தானா, நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா அந்த இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை வச்சு அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டைல் வாக் உண்டுல, அந்த வாக்கை போட்டிருக்கிறாங்க. ஸோ ஏஜேலிக்கு உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேலே ஒரு கண் இருக்குது. கூடிய சீக்கிரம் அந்த கண் வந்து நிறைவேறும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். மேபி பெகிலிஜுக்கும் ஏஜேலிக்கும் உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை நம்ம ஃப்யூச்சரில் எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சின்ஸ்கே நாக்கமோராவை பற்றி தான். சின்ஸ்கே நாக்கமோராவை டபிள்யூ வந்து எந்த விதமான ஷோலையும் அட்வர்டைஸ் பண்ணாமல் இருக்கிறாங்க. ஆனால் டபிள்யூ வந்து இதுக்கப்புறமா ஜப்பான் நாட்டுக்கு போயிட்டு ஒரு லைவ் ஷோவை நடத்த போகிறாங்க. இது மெயின் ஷோ இல்லை, லைவ் ஷோ. அதில் சின்ஸ்கே நாக்கமோராவுடைய போஸ்டர் போட்டு officially super show in Japan அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஆப்பிரிக்கா நாட்டில், ஆஸ்திரேலியா நாட்டில் எப்படி இந்த சூப்பர் ஷோ நடத்துவாங்களோ அதே மாதிரி ஜப்பான் நாட்டில் நடத்துகிறாங்களாம். அதில் சின்ஸ்கே நாக்கமோரா கண்டிப்பாக வருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட சின்ஸ்கே நாக்கமோராவை நான் டபிள்யூபிள்யூல பார்த்து ஒரு ஏழு மாதம் ஆச்சுங்க. அதுக்கு முன்னாடியும் கொஞ்ச நாள் நான் பார்க்கவே இல்லை. டபிள்யூபிள்யூ பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணாமல் கழுசரையாக கிடக்கிற ஒரு ஆளில் சின்ஸ்கே நாக்கமோரா. ஐயா சின்ஸ்கே நாக்கமோரா, தயவு செஞ்சு இந்த ரெஸ்லிங் கம்பெனி விட்டு போயிரியா, இவங்க தான் ஒன்று ஒழுங்காகவே யூஸ் பண்ண மாட்டேங்காங்கல்ல, கடைசி வரை ஏயா இங்கே இருக்க. அடுத்த செய்தி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஜான்சனாவுடைய ஃபைனல் அப்பீரியன்ஸ் வரைக்கும் அவர் எப்பப்போ எங்கெங்கே வருவார் அப்படிங்கிற செய்தி கிடச்சிருச்சு. john cena கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு அப்பீரியன்ஸ் வந்து கிளாஸ் இன் பேரிஸுக்கு அப்புறமா கொடுத்துருந்தாரு. அதில் ஒரு அப்பீரியன்ஸ் இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் கொடுத்துட்டாரு. john cena என்ன சொன்னார்? இந்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் நான் சண்டை போடுறேன்ல, இது என்னுடைய கெரியர் ஃபைனல் ஸ்மாக்டவுன். இதுக்கப்புறமா john cena வந்து ஸ்மாக்டவுனுக்கு வரமாட்டாருங்க, வரவே மாட்டார். இதோட ஸ்மாக்டவுனுக்கும் ஜான்சனாக்குமான பந்தம் முடிஞ்சிருச்சு. பட் ஆனால் ராக்கு வருவார், பேப்பரில் சண்டை போடுவார். இன்னும் ஜான்சனாக்கு ஏழு ஷெட்யூல்ஸ் பாக்கி இருக்குது. இப்போது ஜான்சனாவுடைய ஏழு ஷெட்யூல்ஸ் எப்போல்லாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாமா?
ஜான்சனாவுடைய ஷெடியூலில் இந்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் Brock Lesnar வராரு. பட் ஆனால் ஸ்மாக்டவுனுக்கு john cena வராதனால நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற ராக்கு john cena வர போகிறாரு. அதாவது இந்த வார ராக்கை அதுக்கு அடுத்த வார ராக்கு john cena வந்து வர போகிறாரு. அதாவது ரசல் பிளாசா நடக்கிற ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடக்க போகிற மண்டே நைட் ராக்கு செப்டம்பர் பதினஞ்சு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா john cena வந்து ராக்கு அஃபிஷியலி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஜான்சனாவுடைய முதல் ஷெடியூல் ஏழில் ஒரு ஷெடியூல் என்ன சொல்லிட்டேன்னா, அடுத்தது ஆறாவது ஷெடியூல் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரசல் பிளாசா. ரசல் பிளாசா பேப்பரியில் john cena அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா Brock Lesnar கூட ஒரு சண்டை போடுறாரு. இது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ john cena வந்து இதில் அப்பீரியன்ஸ் மட்டும் பண்ண போகிறது இல்லை, சண்டையும் போடுறாரு. ஸோ ஏழில் ரெண்டு பேர்த்து மிச்சம் அஞ்சு அப்பீரியன்ஸ் தான் இருக்குது. அதுக்கப்புறமா ஜான்சனாவை எந்த விதமான ராலையோ ஸ்மாக்டவுனையோ அட்வர்டைஸ் பண்ணலை. இதுக்கப்புறமா john cena ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா பேப்பருக்கு தான் வராரு. அதாவது ரசல் பிளாசாக்கு அப்புறமா john cena ஒரு பேப்பரியில் தான் சண்டை போட போகிறாரு. அது க்ரௌன் ஜோல் பேப்பரியில். க்ரௌன் ஜோலுக்கு முன்னாடி ஒரு சாட்டர்டே மீன் விட்டு அதில் வரமாட்டார், ராஸ்மாட்டாருக்கு வரமாட்டார். டேரெக்டாக பார்த்தீங்கன்னா க்ரௌன் ஜோலுக்கு தான் வரப்போகிறாரு. ஸோ அதுக்கப்புறமா க்ரௌன் ஜோல் முடிஞ்ச அடுத்த மண்டே நைட்ரா பூஸ்டன் ஜான்சனாவுடைய ஹோம் டவுனில் நடக்குது, ஜான்சனாவுடைய சொந்த ஊரில் நடக்குது. அந்த சொந்த ஊரில் நடக்கிற ஷோக்கு john cena வரப்போகிறாரு. ஸோ நான் எத்தனை அஞ்சில் ரெண்டு போயிருச்சா, மிச்சம் மூணே மூணு அப்பீரியன்ஸ் தான் இருக்குது. நாலு அப்பீரியன்ஸ் இருக்குல்ல. ஸோ அந்த நாலு அப்பீரியன்ஸில் ஜான்சனாவுடைய பூஸ்டன் அப்பீரியன்ஸை சொல்லிட்டோம்ல. அதுக்கு அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து அதாவது சர்வைவர் சீரிஸ் வார் கேமுக்கு முன்னாடி வாரம் Saturday night main event show நடத்துகிறாங்கல்ல, அதே மாதிரி இன்னொரு ஷோவையும் நடத்துகிறாங்க. அதுதான் மண்டே நைட்ரா. அந்த மண்டே நைட்ரா வந்து மேடிசன் ஸ்கொயர் கார்டனில் நடக்குது. ஸோ நவம்பர் பதினேழு, அந்த நவம்பர் பதினேழில் ஜான்சனாவுடைய லாஸ்ட் மண்டே நைட்ரா இருக்க போதான். அதாவது இப்போ எப்படி john cena வந்து தன்னுடைய லாஸ்ட் ஸ்மாக்டோனை இந்த சாமி சைன் கூட மோதினாரோ அதே மாதிரி லாஸ்ட்டு மண்டே நைட்ரா நவம்பர் பதினேழு இருக்க போது. அதுக்கப்புறமா டபிள்யூ பக்கம் மண்டே நைட்ரா பக்கம் வரமாட்டார். அந்த மேடிசன் ஸ்கேர் ஸ்கொயர் கார்டனில் சண்டை போடுறதோட விட்டுருவார். ஸோ மிச்சம் ரெண்டே ரெண்டு அப்பீரியன்ஸு, அது சர்வைவர் சீரிஸ் வார் கேமில் john cena வர போகிறாரு. ஸோ மிச்சம் இருக்கிறது ஒரே ஒரு எபிசோடு தான். அது ராவா ஸ்மாக்டவுனான்னு கேட்டிங்கன்னா ரா முடிஞ்சிருச்சு, ஸ்மாக்டவுன் முடிஞ்சிருச்சு, பேப்பர் யூஸும் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமா john cena கடைசியாக வந்து தன்னோட அப்பீரியன்ஸ் எங்கே கொடுக்க போகிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா டிசம்பர் மந்த், டிசம்பர் பன்னெண்டுன்னு நினைக்கிறேன், அன்னைக்கு நடக்க போகிற சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட். அதாவது சர்வைவர் சீரிஸ் முடிஞ்ச அடுத்த ரெண்டு வாரத்தில் john cena வந்து சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் ஒரு ஓப்பன் சேலஞ்சிங் மேட்ச் விளையாடுவார்.
அத்தோட ஜான்சனாக்கும் டபிள்யூபிள்யூக்குமான தொடர்பு முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ ஸ்மாக் டவுனில் இதுக்கப்புறம் வரமாட்டார். ரால அவருடைய மேடிசன் ஸ்கொயர் கார்டன், அவரோட ஹோம் டவுன், அடுத்தது ரசல் பிளாசா முன்னாடி மூணு ராக்கு வருவார். டோட்டலி மூணு ரா, நா நாலு பேப்பரியும், ஏழு ஷெட்யூல் கரெக்டாக இருக்குது. ஸோ இதுக்கப்புறமா john cena வர மாட்டார். இதுதான் ஜான்சனாவுடைய கடைசி ரிட்டையர்மெண்ட் டூருடைய பிளான் அப்படிங்கிறது ரிலீவ் ஆயிருக்குது. பொதுவாகவே Brock Lesnar டபிள்யூபிள்யூல அதிகமாக சம்பளம் வாங்குகிற ஒருத்தர். எப்படி சொல்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, Roman Reigns இருக்கும்போதே ரோமன் ரெயின்ஸை விட தனக்கு அதிகமாக சேலரி வேணும்னு சொல்லிட்டு Roman Reigns நாலு மில்லியன் வாங்கினா இவர் ஆறு மில்லியன் வாங்குவார். இப்போ Roman Reigns வந்து கிட்டத்தட்ட பதினைந்து மில்லியன், அதாவது நூற்றி அறுபது கோடி கிட்ட சம்பளம் வாங்குறாரு. எக்ஸாக்டாக எனக்கு தெரில, கண்டிப்பாக ஒன் ஃபிஃப்டி கோட்ஸ்க்கு மேலே தான். ஸோ அப்படிப்பட்ட நிலைமையில Brock Lesnar அதை விட தான் அதிகமாக சம்பளம் கேட்பார். இருநூறு கோடி அளவுக்கு Brock Lesnarுடைய சம்பளம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சில செய்திகள் இருக்குது. பட் ஆனால் நமக்கு கிடைச்சிருக்க செய்திப்படி அது கண்டிப்பாக கிடையாதான். Brock Lesnar முன்னாடி மாதிரி சம்பளம் வாங்குறது இல்லையா. அதாவது Brock Lesnar டபிள்யூபிள்யூல கான்ட்ராக்டில் இருக்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு நான் ஷெடியூல் கான்ட்ராக்ட் தான். அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, டபிள்யூபிள்யூ வந்து ஒரு பேப்பருக்காக சண்டை போடுறாங்கன்னா அந்த பேப்பருக்காக Brock Lesnar வருவாராம். அதாவது டபிள்யூபிள்யூக்கு தேவைப்படும் போது Brock Lesnarரை கூப்பிட்டா அதுக்கு சண்டை போடுவாராம். அதுக்கு ஏற்ற மாதிரி Brock Lesnar வந்து காசு வாங்குவாராம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ Roman Reigns டபிள்யூபிள்யூல ஒரு வருஷம் கான்ட்ராக்ட் போட்டுட்டு ஒரு வருஷத்தில் நூற்றம்பது கோடி சம்பளம் வாங்குறாரு. அதில் பாதி நாள் Roman Reigns வராட்டாலும் நூற்றம்பது கோடி உண்டு. ஆனால் Brock Lesnarக்கு அப்படி இல்லை. ஒரு பத்து ஷெடியூலுக்கு ஒரு ப பதினஞ்சு மில்லியன் டாலர் போடுங்களேன், பதினஞ்சு கூட இருக்காது, ஒரு அஞ்சு மில்லியன் டாலர் சேலரி போட்டிருக்காருன்னா அந்த அஞ்சு பேப்பரில் ஒரு சண்டை போட்டால் தான் அந்த சேலரி. அது அப்படி சண்டை போடாட்டா கிடைக்காது. அப்படிப்பட்ட கான்ட்ராக்ட் தான் போட்டிருக்காராம். ஸோ ரோமன் ரெயின்ஸை விட அதிகமான சேலரி Brock Lesnar வாங்கலை இந்த தடவை, கம்மியாக தான் வாங்குறாராம். அதுவும் இரநூறு கோடியெலாம் கிடையாது, நூறு கோடிக்கும் கீழே தானா. இந்த வாரம் ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் எக்கச்சக்க ரசலஸை காணோம். குறிப்பாக ஒவ்வொரு வாரமும் பார்த்தீங்கன்னா சோழநாதன் அவருடைய my family tree, அதாவது எம்எஃப்டி டீமை கூட்டிகிட்டு வருவார். ஜிம்மி ஊசோ இப்போ ரா பிராண்டுக்கு போயிட்டார். இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஃபாட்டு இவங்கெல்லாம் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஸ்மாக்டவுனில் இருப்பாங்க. ஆனால் இவங்க யாருமே இல்லை. அதுக்கான காரணம் என்னென்னா, டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ரால ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நிறைய ஷெட்யூல்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க. அதில் ஜேக்கப் ஃபாட்டோட ஸ்டோரி லைன் அவர் சாமி சேன் கூட இருக்கார். சாமி சேன் ஜான்சனா கூட மோதுறதுனால இவங்களுக்கு ஷெட்யூல் எதுவுமே இல்லாதனால இந்த வாரம் கூட்டிகிட்டு வரல. பட் ஆனால் நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற ஸ்மாக்டவுனுக்கு சோலோ சிகாவாக இருக்கட்டும், ஜேக்கப் ஃபாட்டுவாக இருக்கட்டும், சாமி சேனாக இருக்கட்டும், இவங்களை அஃபிஷியலி அட்வர்டைஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ எனக்கு இருக்கிற கேள்விக்குறி என்னென்னா, ஜேக்கப் ஃபாட்டு, சாமி சேன் மற்றும் சோலோ சிகாவா, my family tree இவங்களுடைய ஸ்டோரி எப்படி போகும்னு தெரில. இதுக்கப்புறமும் சோலோ சிகாவுக்கும் ஜேக்கப் ஃபாட்டுக்கும் அகெயின் ஒரு ஸ்டோரி லைனை கொண்டு போவாங்களா அப்படிங்கிற டவுட்டு தான். நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா ரொம்ப நாளாகவே பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஃபாட்டும் சோலோ சிகாவும் மோதிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமும் மோதுவாங்களா அப்படிங்கிறது எனக்கு டவுட்டாக தான் இருக்குது.
சிஎம் பாங் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நைட்டால் seth Rollins கால் அவுட் பண்ணும்போது அந்த இடத்துக்கு வந்திருந்தது பெக்கிலீச். பெக்கிலீச் பார்த்தீங்கன்னா சிஎம் பாங்குடைய கன்னத்திலேயே பதினாறு தடவை அரைஞ்சிருப்பாங்க. இந்த வாரம் ஸ்மாக்டவுனில் கணக்கே இல்லை, பல முறை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அரைஞ்சிருப்பாங்க. ஸோ அந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா நீ எல்லையை மீறிட்ட, எல்லையை மீறணும்னா நான் ஏஜேலியை கூட்டிகிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு சிஎம் பாங் ஏஜேலியை காட்டியிருப்பார். இப்போ நமக்கு கிடச்சிருக்க செய்திப்படி பார்த்தீங்கன்னா ஏஜேலி ரிட்டர்ன் ஆகியிருந்தாலும் சிஎம் பாங்க் அடித்ததுக்கு பழிக்கு பழி வாங்க போகிறாங்களாம். இந்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்ரா அல்லது அதுக்கு அடுத்த வாரம் மண்டே நைட்ரா, இதில் ஏதாவது ஒரு ரால seth Rollins ஏஜேலி கன்னத்தில் அறைய போகிறாங்களாம். அதாவது நம்ம ஏஜேலி பெக்கிலீச்சா கன்னத்தில் அரைஞ்சிட்டாங்க சிஎம் பாங் அரைஞ்சதுக்கு. பட் இருந்தாலும் எப்படி என் கணவன் அரைஞ்சியோ அதே மாதிரி உன் கணவனையும் அறைவேன் அப்படிங்கிறதுக்காக ஏஜேலி கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா seth Rollins கன்னத்தில் அறைய போகிறாங்க அப்படிங்கிற செய்தி கிடச்சிருக்குது. seth Rollins அறைய முடியுமான்னு தெரில, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சரி, நீங்கள் இதுக்காக எத்தனை பேர் வெயிட் பண்ணுறீங்க? ஆல்ரெடி seth Rollins ஒருத்தங்க அரைஞ்சிருக்காங்கங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? லேசி எவன்ட் அப்படிங்கிற ரெஸ்லர் அரைஞ்சிருக்கிறாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? மறக்காமல் அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, வீடியோ லென்த்து ரொம்ப பெருசாக போயிட்டுருக்குது. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.